ஜனாதிபதி செயலகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்ட நூற்றி ஏழு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர ஊழியர்களுக்கு வழங்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட ஊழியர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்களை நிறுத்துவதற்கு இடவசதி இல்லாத காரணத்தினாலேயே அந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. போலீஸ் பாதுகாப்புடன் ஜனாதிபதி செயலக வளாகத்திற்கு வெளியே வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் விடுத்துள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எனவே அது கண்காட்சிக்காக அல்ல என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகளுக்கு வாகனங்களை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.